இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்த கதையில் நான் உங்களை சந்திக்க முடியும். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு முறை தூண்டி முள்ளில் குத்தப்பட்டிருந்த புழு துடித்து கொண்டிருந்தது. அதை பார்த்த ஒரு மீன், மனிதன் எனக்காக அவன் எங்கேயோ இருந்து புழுவை தூண்டி முள்ளில் குத்தி தண்ணீருக்குள் விடுகிறான் என்றது. அட முட்டாளே, அவன் உன்னை பிடித்து சாப்பிடுவதற்காக அதை ஏவி விடுகிறான். அதை தெரியாமல் நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி தவளை சொல்லுது. நன்றி கெட்டத்தனமாக பேசாதே, எப்பொழுதும் நல்லதே நினை, நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும், கெட்டது நினைத்தால் கெட்டது நடக்கும் என்று சொல்லிக்கொண்டு அந்த மீன் துடித்து கொண்டிருந்த புழுவை விழுங்கியது. மீன் மீனும் துடித்து கொண்டே பரிதாபமாக ஏமாந்ததனே அப்படி என்று சொல்லுது. அந்த மீனும் சற்று நேரத்தில் அவனை பிடிச்சி எடுத்துகிட்டு போயிடுறான். இதுலேருந்து என்ன தெரியுது? ஒருவர் நமக்கு என்ன சொல்கிறாரோ அது நம்மளுக்கு எப்படி நல்லதா கெட்டதா யோசித்து சிந்திக்கணும். நம்ம அவங்க சொல்கிறது என்ன, நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்காம முட்டாள்தனமாக முடிவு எடுக்கிறனால தான் இந்த மாதிரி ஆகுது. இந்த மீன் மாதிரி நீங்கள் முட்டாள்தனமாக இருக்காது.